மாமன் இந்த வாரம் ரிலீஸ் ஆயிருக்கிற படம். இருக்கிற காமெடி நடிகர்கள் பூரா ஹீரோவாயிட்டா அப்புறம் யார்ப்பா காமெடி பண்ணுறது அப்படின்னா, அதுக்காக காமெடி நடிகர்லாம் காமெடி நடிகர்களாக தான் இருக்கணுமா, ஹீரோவாக நடிக்கக்கூடாதா அப்படின்ற ஒரு கேள்விலாம் இருந்தது. Right, okay. நமக்கு கருடன் படத்தில் வந்து soori ஹீரோவாக இருந்தாலும் சப்போர்ட்டிங் கேரக்டர்லாம் ஒரு நல்ல ஒரு பலமாக இருந்து அதுக்கு ப்ளே பண்ணி சூரிக்கு ஒரு பெரிய பேர் வாங்கி கொடுத்தது. அதுக்கு வந்து கதை தேர்வு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த மாமன் படத்திற்கான எதிர்பார்ப்புக்கும் அதுவும் ஒரு காரணம். அது ரெண்டாவது காரணம் வந்து இந்த விலங்குன்னு ஒரு வெப் சீரிஸ் வந்து அந்த வெப் சீரிஸோடைய டைரக்டர் தான் prasanth pandiyaraj. ரொம்ப நல்லா இருக்கும் அந்த வெப் சீரிஸ் வந்து. ஏன்னா வெப் சீரிஸ்லாம் தமிழில் பார்ப்பாங்களா, அதெல்லாம் ஹிட் ஆகுமா அப்படின் பொழுது விலங்கு வந்து அதை கொண்டு வந்து நிறுத்துச்சு. ஏன்னா ஹிந்தியில தான் வெப் சீரிஸ்லாம் இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய பிரபலம். ரைட்டு, அவர் வந்து ஒரு வெள்ளித்திரைக்குள்ள வந்திருக்காரு. அதுவும் soori வந்து இதுல கதாநாயகன். இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த படத்திற்கான எதிர்பார்ப்பு என்னன்னா, இந்த படத்திற்கான கதை வந்து soori தான் எழுதியிருக்காரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஓகே, மாமன் ஒரு டைட்டில், அப்புறமா அதற்கான வந்து இந்த போஸ்டர்ஸ், அப்புறமா காது குத்துறப்போ மடியில மாமன் மடியில உட்காந்துருக்கிற மருமகனுக்கு பதில் வந்து மாமனுக்கே காது குத்துறது இப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்பு. அப்புறம் படத்திற்கு முன்னாடி ரிலீஸ்க்கு முன்னாடி கொடுத்த ப்ரொமோஷன்ஸு, soori தொடர்ச்சியாக கொடுத்த பேட்டி, இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக வந்து மாமன் எப்படி தான் இருக்க போகுது அப்படின்போது ஓகே, இது ஒரு சென்டிமெண்ட் படமாக இருக்கும். சென்டிமெண்ட்டை தாண்டி soori ஹீரோவாக இருந்தாலும் உள்ள வந்து என்ன காமெடி பண்ண போகிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்லாம் இருந்தது. ஓகே, படம் எப்படி இருக்குது, இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு. ரைட், ஒரு அக்கா, அந்த அக்காவுக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லை. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு குழந்தை பிறகுது. அந்த குழந்தை பிறந்த பிறகு வந்து அந்த குழந்தை வந்து அந்த பையன் வந்து தன் மாமன் மேலே, தாய் மாமன் மேலே அப்படி ஒரு அன்பு வந்து அவங்க பெற்றவங்ககிட்ட படுத்துக்கிறத விட தாய் மாமன் கூட இருக்கிறது தான் அவனுக்கு அதிக நாள் இருக்கிறான். தாய் மாமன் விட்டு பிரியவே மாட்டேன்றான். மாமா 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 அப்படின்ற அளவுக்கு ஆயிடுது. ஒரு கட்டத்தில் அந்த மாமனுக்கு வந்து திருமணம் ஆகுது. திருமணம் ஆன பிறகு அவன் மாமனை விட்டு போக மாட்டான்னா என்ன தெரியும் வந்து அதில் ஏற்படுற பிரச்சனை தான் கதை. சரி, இந்த மாமனை விட்டு இந்த பையன் பிரிஞ்சானா, அப்படி பிரிஞ்ச பிறகு என்ன ஆச்சு, மாமன் அந்த பையனை பிரிச்சுட்டானா, உள்ள இவ அந்த மாமனுக்கும் அவனுடைய மனைவிக்கும் என்ன மாதிரியான பிரச்சனை நடந்தது, இதுதாங்க இந்த கதை. இவ்வளவுதான் வந்து. இது ஏற்கனவே இந்திய சினிமாவில் நிறைய கேட்டாச்சு, தமிழ் சினிமாவிலே நிறைய வந்தாச்சு, வந்து நிறைய வந்தாச்சு. இந்த படத்துல வந்து soori, aishwarya lekshmi, அப்புறம் வந்து சுவாசிகா, ராஜ்கிரண், இப்படி ஒரு பெரிய நட்சத்திர பட்டாலுமே பட்டம் முழுக்க இருக்குது. இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க இப்போ நான் சொல்ல இல்லைங்களா, இந்த கதை தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க அப்படியே போயிட்டே இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க போய் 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 இந்த கதை வந்து ஒரு இன்ட்ரோல் பிளாக்ல நின்னப்போ, இன்ட்ரோல் பிளாக்கு அப்புறம் இந்த கதையை எப்படி கொண்டு போக போகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. சரி, இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க போகிற இந்த கதையிலே வந்து என்ன அப்படின்பொழுது நிறைய எமோஷ்னல் வந்து சென்டிமெண்ட்டை தாண்டி எமோஷ்னல். prasanth pandiyaraj என்ன நினச்சிட்டாருன்னா, இங்கே இருக்கிற தமிழ் ஆடியன்ஸுக்கு, குறிப்பாக தாய்மார்களுக்கு ஒரு எமோஷ்னல் கொண்டு வந்து அழுத்தி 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 கொடுத்துட்டா அது வந்து ஒரு பெரிய ஹிட்டாக்கிடலாம், தியேட்டரில் வந்து ஒரு கூட்டத்தை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காரு. எப்பவுமே இந்த ஓவர் டோஸ் அப்படின்வாங்க இல்லைங்களா, அது எல்லாத்துக்குமே பொருந்தும். வந்து ஓவர் டோஸ் ஒரு கட்டத்தில் பயங்கரமாயிடும். எனக்கு பாசமலர் படத்தை இப்போ பார்த்தீங்கன்னா கூட இப்போ இருக்கிற அந்த 2K கிட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்னங்க வந்து அப்படின்ட்டு சொல்லுவாங்க அது. ஆனால் அந்த காலகட்டங்களில் அப்படி பெரிய ஹிட்டு. அந்த காலகட்டங்களில் சிலர் விமர்சனம் என்ன பண்ணியிருந்தாங்க, எப்பா ஒரு அண்ணன் தங்கச்சி கதை இப்படி ஒரு ஓவர் டோஸாக பண்ணி வச்சிருக்கீங்களேப்பா அப்படின்னு பாசமலருக்கே அந்த அந்த காலகட்டத்தில் ஒரு விமர்சனம் இருந்த பொழுது, இப்போ அந்த மாமன் ஒரு மாமனுக்கும் மருமகனுக்குமான அந்த ஒரு பாசமலரை வந்து இவ்வளோ தூரம் பிழிஞ்சு எடுத்திருக்கீங்களேன்னு ஓரளவுக்கு வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க கொண்டு வந்து நிறுத்திடுறாங்க. அது ஒரு இன்டர்வல் பிளாக்லாம் நாம கூட பார்த்தோம், அப்படியே பார்த்தோம்னா தேட்டரே கொஞ்சம் இதுவாக அப்படியே இருந்தது. சரி, செகண்ட் ஹாஃப் எப்படி கொண்டு போவார் இந்த டைரக்டர் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்த பொழுது உட்கார்ந்த பொழுது தான் தெரியுது வந்து இந்த டிவி சீரியலில் வந்து எபிசோடு எபிசோடாக போடுவாங்க தெரியுங்களா. ஒரு எபிசோட் முடிஞ்சோன்னு இன்னொரு எபிசோட் முடிஞ்சோன்னு இன்னொரு எபிசோட், இதுக்கு அதுக்கும் வந்து ஒரு தொடர்பே இருக்காது, வந்து ஜம்ப் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் முழுக்க ஒரு டிவி சீரியல் பார்த்த ஒரு ஃபீல் இருக்குது. எபிசோடு எபிசோடாக அப்படியே தாண்டி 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 போகுது. இதில் என்னன்னா கண்டிப்பாக படம் பார்க்க போகிறவங்க வந்து கர்ச்சிப் எடுத்து போகாதீங்க, தயவுசெய்து டவல் எடுத்து போங்க. டவல் எடுத்து போனால் அதாவது வந்து பிழிய பிழிய கண்ணீர் வருது, வந்து பிழிய பிழிய வந்து சென்டிமெண்ட்டை வந்து உள்ளே தள்ளுறாங்க, வந்து எமோஷனல் தள்ளுறாங்க. அதை தான் திரும்ப சொல்றது வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஓவர் ஆகுது அப்படின் போது ஓவரோ ஓவர் ஆகுது. சரி, படத்துல வேற என்ன soori எப்படியா பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா விடுதலை கூட விஜய் சேதுபதி ஒரு பேலன்ஸ் பண்ணிவிடுவார். விடுதலையிலிருந்து ஆரம்பிச்ச அவருடைய பயணம் தான் கருடனுக்கு அப்புறம் வந்து ஒரு பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின் பொழுது வந்து soori மிக பிரமாதமாக அந்த படத்தில் நடிச்சிருக்காரு. நடிப்பு மட்டும் போதுமா அப்படின் பொழுது இந்த கதையை இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக கொடுத்துருக்கலாமே. ஒரே நூல் பிடிச்ச மாதிரி போயிட்டு இருக்கு இந்த கதைக்குள்ள, இந்த இதுக்குள்ள நிறைய விஷயங்கள். எப்பவுமே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நாட்டை வச்சு நீங்க படம் முழுக்க அப்படி கொண்டு போகும்போது நிறைய கிளை கதைகள் சொல்லணும். வந்து நிறைய சொல்லணும்னா கூட ஒரு 2-3 கிளை கதைகள் சொல்லணும். நீங்க சுந்தர் சி படங்கள் நீ இப்போ அப்படின்னு தெரியல வந்து ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உள்ளத்தை அள்ளித்தா, மேட்டுக்குடி மாதிரியான படங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரண ஒரு கதையா இருக்கும் வந்து. ஆனால் இடையில பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன கிளை கதைகளை சொல்லி அதை சுவாரஸ்யப்படுத்திட்டு வருது. அது ஒரு பெரிய வெற்றி. அது வந்து சினிமாவில் வந்து ஒரு மேஜிக் வந்து. அது மாதிரி நீங்கள் ஒன்லைனில் சொன்னோன்னா ஒரு மாமனுக்கும் ஒரு மருமகனுக்கும் உள்ள ஒரு பாண்டிங், ஒரு அளவு கடந்த பாசம், ஒரு அபரிதமான பாசம், அதுக்குள்ள என்ன குடும்பத்தில் பிரச்சனை வருது, இவ்வளோதாங்க. இதை வச்சுக்கிட்டு எப்படிங்க ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே கதை சொல்ல முடியும் அப்படின்னு பொழுதுதான் இது திரைக்கதை ரொம்ப வலுவாக பலமாக இருக்கணுன்ற ஒரு விஷயம் இது. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா பிரபு நடிச்ச பெரிய குடும்பம்னு நினைக்கிறோம். அது அந்த படம் முழுக்க வந்து பிரபு பேசிக்கிட்டே இருப்பார் வந்து, எது வேணாலும் எங்கள் மாமா சொன்னா ரெடி, சரி, எங்கள் மாமா சொன்னா சரி, எங்கள் மாமா சொன்னா சரின்ட்டு அதில் படம் முழுக்க பேசிட்டு இருப்பார். அது ஒரு மாமா சென்டிமெண்ட்டாக இருந்தாலும் அதில் ஒரு கதையை வந்து ஒரு வலுவாக கொண்டு போய் சேர்த்துருப்பாங்க. அது சொல்கிறது மட்டும் தான். ஏன்னா தன்னுடைய மாமன் பேச்சை தட்டாத ஒரு கேரக்டர் வந்து பிரபு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே சலிப்பாயிடுது நமக்கு வந்து, போதும்பா ஏன்பா இப்படி வந்து நம்ம திரும்ப சொல்கிறது தான் வந்து, நீங்கள் சென்டிமெண்ட் ஆகட்டும், காமெடி ஆகட்டும், எமோஷனல் ஆகட்டும், ஆக்ஷன் ஆகட்டும், இதெல்லாம் ஒரு லெவலுக்கு தான் தரணும். அந்த லெவலுக்கு மீறி தரும் பொழுது அது வந்து ஆடியன்ஸுக்கு போதும் சாமி என்னை விட்டுருங்க, நான் ஓடி போயிடுறேன், ஏன் எப்படி அப்படின்ற கதறல் வந்து கேட்க ஆரம்பிக்குது. ஏன்னா அவன் வெளியே இருக்கிற வாழ்க்கை இருக்கு இல்லைங்களா, அதுவே பெரிய போராட்ட களமாக இருக்குது. ஆனாலும் வரோம், ஒரு 2 மணி நேரம் வரோம், வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை, என்டர்டெயின்மெண்டான விஷயத்தை நம்ம வந்து ரசிச்சுட்டு போகிறோம் அப்படின்றதுக்காக தான் படம் பார்க்க வராங்க. இந்த மாமனில் போட்டு இப்படி இழு இழுன்னு இழுத்துக்கிறது வந்து பெரிய இதுவாக இருக்குது. இதை தாண்டி மற்ற கேரக்டர்லாம் எப்படி நடிச்சிருக்காங்க அப்படின்போது சுவாசிகாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அறிமுகமாகி இந்த பொண்ணு தமிழ் சினிமாவில் தேருமா தேராதா அப்படின்ற போது அப்படியே காணாமலே போயிட்டு ரப்பர் பந்துன்னு ஒரு படம் வந்தவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ செகண்ட் இன்னிங்ஸு சூப்பராக விளையாடிட்டு இருக்காங்க. ராஜ்கிரண் இருக்காரு. அப்புறமா aishwarya lekshmi வந்து நிறைய பேர்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க வந்து எப்படி aishwarya lekshmi சூரிக்கு ஜோடி ஜோடி அப்படின்ற மாதிரி சூரிக்கு ஜோடியாக நடிக்க கூட அந்த பேர் கூட அவ்வளோ அழகாக இருக்குது. பேர், இந்த கேரக்டர் இதெல்லாம் தாண்டி திரும்ப சொல்றதுன்னா ஒரு விலங்கு வெப் சீரிஸ், அந்த வெப் சீரிஸை வந்து ஒவ்வொரு எபிசோடாக அப்படியே ஆடியன்ஸை கொண்டு போன prasanth pandiyaraj இந்த இடத்துல இப்படி ஒரு சென்டிமெண்டான படத்தில் ஏன் வந்து இந்த கதையில் ஒன்று சின்ன சறுக்களை சந்திச்சிருக்கிறார், ஒரு ஸ்கிரீன் பிளேல ஏன் கவனம் செலுத்தாமல் போயிருக்கிறாரு, ஒருவேளை இதில் நிறைய பேருடைய தலையீடு இருந்திருக்குதா, குறிப்பாக ஹீரோவோட தலையீடு இருக்குதா, எல்லாம் கேள்வியெல்லாம் எல்லாமே இருக்குது வந்து. இதெல்லாம் மீறி மாமன் படம் அப்படின் பொழுது வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா திரும்ப சொல்கிறது தான் வந்து ஜென்ரல் ஆடியன்ஸு இப்போ இருக்கிற 2K kids அவங்களாம் வேற விதமாக எதிர்பார்க்குறாங்க, இவங்கெல்லாம் வருவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும் பொழுது இது முழுக்க முழுக்க ஒரு தாய் குலங்கள் தாய்மார்களை நம்பி எடுத்திருக்கிற படம் அப்படின்போது இன்னைக்கு அவங்கள வந்து டிவி முன்னாடி இருந்து கொண்டு வந்து ஓடிடி முன்னாடி இருந்து கொண்டு வந்து தேட்டருக்குள்ளே உள்ளே சேர்க்கறது பெரிய விஷயம். ஓகே, எப்படி அதை ரிசீவ் பண்ணிக்கிறாங்கன்னு தெரியல. இன்றைக்கி தான் படம் ரிலீஸு. அடுத்தடுத்த காட்சிகளில் என்ன ரிசல்ட்டுன்னு தெரியும் நமக்கு. பார்த்தீங்கன்னா திரும்ப சொல்கிறது என்னென்னா, இந்த மாமன் மருமகன் சென்டிமெண்ட்டை ரொம்ப ஓவராக போட்டு பிழிஞ்சு எடுத்துட்டார் அப்படின்ற ஒரு கேள்வி தான் இருக்குது வந்து. இதெல்லாம் மீறி மாமன் படத்தை ஓகே பார்க்கணும்னு நினச்சா நீங்கள் போய் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.